Nee naan kadhal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து ரொம்பவே கோவமா வந்து நின்றுட்டு இருக்காங்க. அபி வந்து எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னதோ சும்மா நடிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அபி, நீங்க இப்படி பேசுறதால எனக்கு பெரிய விஷயமே கிடையாது, நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாலாம் கூட பேசியிருக்கீங்க, இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, இப்போ என்ன பிரச்சனை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இந்த ரிங்கு என்ன, இது கூட உனது இல்லைன்னு சொல்ல போறியா? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, இந்த விஷயத்துல முரளி வந்து ஏமாத்துற மாதிரி தெரியல, நீ தான் ஏமாத்துற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே அபி பயங்கரமா கோவப்படுறாங்க. நான் இந்த ரிங்கை வந்து முரளி கிட்ட அடகு வைக்கிறதுக்காக கொடுக்க சொல்ல இதை நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமா கோவப்பட்ட ராகவ், இன்னும் என்ன சொல்லணுமோ சொல்ல, எனக்கு அதை பத்தி எந்த கவலையும் கிடையாது, என்னுடைய அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரையும் மட்டும்தான் உனக்கு டைம், அதுக்குள்ள நீ என்ன நிரூபிக்கிறன்னு நினைக்கிற நிரூபிச்சுக்கோன்னு சொல்லிட்டு ராகவ் அங்கிருந்து போறாங்க. அபி பயங்கர கோபத்துல என்னதான் பண்றதோ தெரியல, இந்த முரளியை பத்தின உண்மை தெரிஞ்சா சூர சங்காரம் பண்ணிடுவேன், ஆனா எதுவுமே தெரியல, அதுக்கு முதல்ல வந்து இந்த சங்கரை வந்து கண்டுபிடிக்கணுமே சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த வழியில சங்கர் வராங்க. உடனே அபி வந்து இந்த முரளி கூட இருந்த சங்கர் தானே, நீ சங்கர் தானேன்னு சொல்லிட்டு பிடிக்க பாக்குறாங்க. அதுக்குள்ளவே வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஐயோ என்ன பண்றது, கை கெட்டினதை வாய் கெட்டாத போயிடுச்சு, நம்ம இவனை வந்து பிடிக்கணும்னு பார்த்தோம், ஆனா இவனை பிடிக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயங்கர வருத்தத்துல வந்து இருக்காங்க. உடனே நம்ம அபி வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணும், என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் எதுவுமே தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல போயிட்டு அனு கிட்ட வந்து ஐடியா கேட்டுட்டு இருக்காங்க. அனு, இவன் வந்து பழைய ஞாபகத்துல இருக்கானா இல்லையன்றதை தெரிஞ்சுக்கணும், டாக்டர் மூலியமாவே இந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் ஆண்டாள் அத்தை கிட்ட போயிட்டு இவனை பத்தின எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும் அத்தை, ப்ளீஸ் எனக்கு நீங்க உதவி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டாளை உதவிக்கு கூப்பிட்டுக்கிறாங்க. இப்ப ஆண்டாள், அனு, அபி மூணு பேரும் சேர்ந்து முரளி கிருஷ்ணா என்ன தப்பு பண்ணாங்கன்றதை நிரூபிச்சு ராகவ் முன்னாடி முரளி கிருஷ்ணாவை நிக்க வைப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.